உசலம்பட்டியிருப்போம் கேரளாவில் ரெண்டு கடையை ஆரம்பிச்சாச்சு எதுக்கு நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா இந்த குவாலிட்டி எல்லாம் நன்னா இருக்குது அப்படிங்கிறது எல்லோரும் நிறைய வாங்குறதுனால தான் எங்களால் நன்னா வளர முடியறது பிகாஸ் ஆஃப் இதே மாதிரி தான் இனி என்ன மக்களுக்கு நல்லது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் யோசிச்சுதான் எல்லாம் பண்ணிக்கிட்டுருக்கோம் அதே மாதிரி தான் இன் ஃபியூச்சர்லேயும் நாங்கள் பண்ண போகிறோம் இப்ப இப்போ வந்துட்டு கோல்டு ரேட்டு ரொம்ப கூடி போயிடுது நம்மளை மாதிரி மீடியம் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் தட் கோல்டு வாங்குற மாதிரி இல்லைனால கோர்ஸ் நல்ல நல்லா ஃபேமிலிஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அது வேற விஷயம் பட் மீடியம் ஃபேமிலிஸ் எல்லாம் வாங்குறது வந்து ரொம்ப யோசிக்கிற மாதிரி நிலமை வந்தாச்சு இருந்தாலுமே நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள் நம்மளோட ரிலேஷன்ஸ் இவன் நம்ம எல்லாத்தையும் நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணும் நம்மள்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கறதுக்காக நம்ம அதெல்லாம் அட்டன் பண்ணாம இருக்க முடியாது இல்லையா நம்ம போயிட்டு ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல நம்ம நிறைய பேர் இருப்போம் சோ கண்டிப்பான முறையில் நம்ம கெத்த போலாம் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் போறோம் இல்லையா அதை அவாய்ட் பண்ண முடியாது போயிட்டு ஆகணும்ங்கிற சுச்சுவேஷன்ல நம்ம எப்பவுமே இருந்திருக்கோம் சோ அந்த மாதிரி நேரத்துல இது இந்த மாதிரி கெத்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இது கோல்டுனா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமா போட்டுன்னு போலாம் யாராவது பார்த்து ஐயோ என்ன போல கோல்டு நினைச்சுப்பாளோ நம்ம வந்துட்டு அடுகுற வச்சிருக்கோம் இல்லையே இருக்கவே இருக்காது தைரியமா கெத்தா நம்ம எல்லாருமே இது கோல்டா அப்படின்னு கேட்பாங்க இன்னைக்கு கூட ஒருத்தவங்க வந்துட்டு பதினஞ்சு பவுண்ட்ல ஒரு கோல்டு வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சனையினால அடுகுறை வச்சுட்டாங்கன்னா இதே மாதிரி ஒரு செயின் வாங்கி போட்டு சந்தோஷமா போனாங்க கேட்டா மாமி இது அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு எனக்கு அது வச்ச ஃபீலே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க ஸோ அந்த மாதிரி நமக்கு கோல்டே இல்லைங்கிற ஃபீலே நமக்கு இவன் ஈவன் இருந்து கல் வச்ச தோடு அண்டு கோல்டு தோடு மூக்குத்தி சைட் செட்டு என்னெல்லாம் உங்களுக்கு வேணுமோ ஹாரம் செட்டு பேங்கிள்ஸ் எல்லாமே பியூர் ஐன்மெண்ட்லேயே இங்கே நிறைய பேர் சீட்டிங் எல்லாம் பண்ணோம் அந்த மாதிரி கடையெல்லாம் இருக்குன்னு எங்கள்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கா பட் நம்மளோட வசந்தபாலா பொறுத்த வரைக்கும் சீட்டிங் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது அந்த மாதிரி ஐடியாவே யாருக்குமே கிடையாதுங்க இன்னும் என்னெல்லாம் நல்லது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோமே தவிர அந்த மாதிரி யாராவது சொல்லியிருந்தாங்க தயவு பண்ணி எங்கள்கிட்ட கால் பண்ணி நீங்கள் பேசுங்க இந்த மாதிரி சொன்னாங்களே நீங்க கேளுப்பா பட் வந்து நம்ப நம்ப வேண்டாம் பிகாஸ் ஆஃப் அவ்வளவு நன்னா நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அதனாலதான் இவ்வளவு முன்னேற்றம் எங்கிட்ட இருக்கு அண்ட் அப்கோர்ஸ் உங்களோட சப்போர்ட் இருக்கு நான் இல்லன்னு சொல்லல எல்லாத்தையும் விட எங்களுடைய உழைப்பு எங்களுடைய உங்களுக்கு நன்னா கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல மனசு அந்த மாதிரிதான் நாங்க எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம் இன்னும் நிறைய உங்களுக்கு காமிக்கணுங்க பாருங்களேன் இதுல வந்துட்டு முறுக்கு செயின்னா இப்ப எல்லாருமே பாத்துக்கிட்டு இதுல வந்துட்டு இந்த அஞ்சு பவுன் மூணு பவுன் ரெண்டு பவுன் நான் மூணு பவுன்ல வச்சிருக்கேன் மாமி அதே மாதிரி வேணும் அந்த மாதிரி இந்த இந்த இது வந்து நாலு அஞ்சு பவுன் இருக்கா மாதிரி இந்த மாதிரி நீங்க என்ன வெயிட்ல கேக்குறேன் அந்த மாதிரி வந்து சேர்த்து இருக்கு முப்பத்தி ரெண்டு கிராம் நாப்பத்தி ரெண்டு கிராம் ஐம்பது கிராம் அந்த மாதிரி இது வந்துட்டு முகப்பு செயல் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு உங்களுக்கு வந்துட்டு என்ன நெக்ஸ்ட் வீடியோல என்ன மாதிரி வேணும் நீங்க கால் பண்ணி கேட்டாலும் பரவாயில்ல அப்படி இல்லை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு நான் என்ன வேணும் அப்படிங்கறத உங்களுக்கு நான் உங்களோட ஷேர் பண்றேன் சேனல் இந்த வீடியோ அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் பார்க்குறப்ப அதை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் ஜஸ்ட் பி பி ஹேப்பி எவ்ரி ஒன் பாய்